வணக்கம், welcome to SUVAI 6. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, மஞ்சத்தூள் எங்கள் வீட்டில் எப்படி அரைச்சேன் அதை தான் பார்க்க போகிறீங்க. இது எங்களோட குட்டி கார்டனுங்க. இந்த கார்டனில் தான் மஞ்சள் விளைவிச்சோம். பார்த்திங்கன்னா வருஷம் வருஷம் கொஞ்சம் மஞ்சள் அதிலிருந்தே வரும். இந்த வருஷம் நல்லா வந்திருந்ததுங்க. பாருங்கள், இப்போ வந்து மஞ்சத்தூள் அரைக்கிறதுக்காக மஞ்சள் எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். மஞ்சள் வந்து உங்களுக்கு எடுத்து முடிச்சிட்டோம். கொஞ்சம் தப்புன மஞ்சள் இருக்குமில்லைங்க, அதையும் எடுத்துகிட்ருக்குறோம். இப்போ பார்த்திங்கன்னா இதெல்லாம் கழுவி எடுக்கணும். இப்போ கழுவி தான் எடுக்க போகிறோம். இப்போ பாருங்கள், மஞ்சள்லாம் கழுவி எடுத்துட்டோம். இதுக்கப்புறம் இந்த மஞ்சளை நல்லா க்ளீன் பண்ணுங்க. வேரெல்லாம் இல்லாமல், அந்த சின்ன சின்ன வேரெல்லாம் இருக்குது பாருங்க, அதெல்லாம் இல்லாமல் க்ளீன் பண்ணணும். இது ஒரு பெரிய வேலை தாங்க, ஒரு நாள் செய்யணும். ஆனால் நல்ல மஞ்சத்தூள் நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ வந்து மஞ்சளை நல்லா கழுவிட்டு குக்கரில் போட்டு வேக வச்சுக்கிறேன். 3 விசில் விட்டால் நல்லா வெந்துருங்க. அதுக்கப்புறம் எடுத்துகிட்டு தண்ணி வடிச்சிட்டு அதுக்கப்புறமா சின்ன சின்னதாக அரிஞ்சு போட்டுக்கணும். நல்லா வேக வச்சு இந்த மாதிரி சின்ன சின்னதாக அரிஞ்சு போட்டு அதுக்கப்புறம் காய வச்சு எடுத்துக்கலாம். ஒரு 10 நாள் காய வச்சேங்க. பார்த்திங்கன்னா டெய்லியும் சலிக்காமல் அதை எடுத்து வெளியில் வைக்கிறது, வெயிலில் வைக்கிறது, அப்புறம் எடுத்து வீட்டுக்குள்ளே வைக்கிறது, இந்த மாதிரியே செஞ்சு ஒரு 10 நாள் நல்லா காய வச்சு எடுத்துட்டேங்க. அதுக்கப்புறம் லேசாக வறுக்கிறேங்க. ஏன்னா மிஷினில் கொடுக்கும்போது நல்லா அரைச்சி வரணும், அப்புறம் கெடாமல் இருக்கும். அதுக்காக பார்த்திங்கன்னா வெறும் வாணலியில் அப்படியே மஞ்சளை போட்டு அப்படியே நல்லா சூடு பண்ணிட்டே இருக்கணுங்க. அதாவது மீடியம் ஃப்ளேம்லேயே இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கலாம். கொஞ்சம் டைம் எடுக்கும். இந்த மஞ்சள் வாசம் நல்லா கம கம கமன்னு வருங்க. அப்போ வந்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி தாங்க நான் மஞ்சத்தூள் ரெடி பண்ணுவேன். முதல்ல ரெடி பண்ண அது கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா 2 வருஷமே வந்தது. மஞ்சத்தூள் கெடவே இல்லைங்க, அப்படியே நல்லா இருந்தது. அதே மாதிரி இந்த வருஷம் அரைச்சிருக்கிறேன். போன வருஷம் நான் மஞ்சத்தூள் அரைக்கல, ஏன்னா மஞ்சள் வந்து எனக்கு கம்மியாக தான் கிடச்சிது. இந்த வருஷம் கொஞ்சம் ஜாஸ்தியாக கிடச்சிது. இப்போ வந்து நான் மஞ்சள் போடலை, அதிலே தப்பிச்சது முளைச்சி வரும்னு நம்புகிறேன். பார்க்கலாங்க. ஒன்றோ ரெண்டோ போட்டு விட்டேன், அவ்வளோதாங்க. அந்த மஞ்சளையே எடுத்து இந்த மாதிரி எங்கள் வீட்டில் மஞ்சத்தூள் அரைச்சிக்குவோங்க. இது பார்த்திங்கன்னா எல்லாத்துக்குமே யூஸ் ஆகும். நம்ம வந்து கறி மசாலா அரைச்சாலோ குழம்பு மிளகாய் தூள் அரைச்சாலோ எல்லாத்துக்குமே இந்த மஞ்சத்தூள் எடுத்து போட்டுக்குவேன். கார்டன் வீடியோ என்னோடய இல்லத்தரசி கோலம் சேனல் பாருங்கள், அதில் நிறைய கொடுத்துருக்குங்க. பாருங்கள் எவ்வளோ மஞ்சள் தூள் கிடச்சிருக்குதுன்னு. வேலை தாங்க, வேலை இழுக்கும், ஆனால் சூப்பரான மஞ்சத்தூளுங்க. கடையில் வாங்குறதோடவே பெஸ்ட்டுன்னு நான் சொல்லுவேன். அந்தளவுக்கு சூப்பராக இருந்ததுங்க இந்த மஞ்சத்தூள். இந்த மஞ்சத்தூள் சூப்பராக இருந்ததுங்க. ரொம்ப ரொம்ப வாசனையாக இருந்ததுங்க, அருமையாக இருந்தது. அவ்வளோ அருமையாக இருந்தது மஞ்சத்தூள். உங்களுக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிக்கும்னு நான் நினைக்கிறேங்க. அப்படி பிடிச்சதுன்னா ஒரு லைக் கொடுங்க. அதே மாதிரி என்னோடய இல்லத்தரசி கோலம் ஈஸி கலர் கோலம் சேனலையும் பாருங்கள். Thank you.